வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று Press and Media Reporters Union சார்பாக நடைபெற்ற கூட்டத்திலே குரு வள்ளலார் சித்தாசிரமத்தின் சார்பாகவும் சித்த மருத்துவத்தின் சார்பாகவும் இலவச சித்த மருத்துவ முகாம் நடத்தி சர்க்கரை நோய் மற்றும் கை கால் மூட்டு வலிகள் மற்றும் அனைத்து விதமான நோய்களுக்கான மருந்துகள் இலவசமாக அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இங்கே அனைத்து விதமான நோய்களுக்கும் ஆலோசனைகளும் வழங்கப்படும். எங்களது நிறுவனம் செங்கல்பட்டு மற்றும் சென்னை, வந்தவாசி போன்ற இடங்களில் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அனைவருக்கும் அவ்வப்பொழுது இதுவரை சுமார் ஐநூற்றி ஐம்பது இலவச சித்த மருத்துவ முகாம் நடத்தி வருகிறோம். இவையெல்லாம் முத்தமிழ் கல்வி சமூக அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளையின் சார்பாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் அந்த அறக்கட்டளையை நிறுவி அதன் சார்பாக செய்து வருகிறோம். மேலும் முதியோர் இல்லம் மற்றும் கல்விக்கு உதவுவது போன்ற அனைத்து பணிகளையும் எங்களது அறக்கட்டளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த சித்த மருத்துவ முகாம் இலவசமாக Press and Media Reporters Union சென்னையில் அசோக் நகர் மர்பா மஹாலில் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே இந்த காட்சிகளை நீங்கள் காட்டுக்கொண்டு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இது மிகவும் இலவசமாக அவ்வப்போது செய்கிறோம். உங்கள் பகுதியிலும் தேவைப்பட்டால் எங்களை அணுக வேண்டும். அணுக வேண்டிய முகவரி Guru Vallalar Siddhashramam, cell number nine seven one five nine seven three eight six eight என்ற தொடர்பு கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கும் இலவச சித்த மருத்துவ முகாம் நடத்தி தர ஏதுவாக இருக்கும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சார், உங்க நேம் என்ன சொன்னீங்க sir?
Doctor R M Gurusamy, Chengalpattu ma'am.
எந்த area? Chengalpattu. Okay. என்னென்ன நோய்களுக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கிறீங்க சார்?
இப்போ சர்க்கரை நோய் மற்றும் வீசிங் மற்றும் ஆஸ்துமா, கை கால் மூட்டு வலிகள் மற்றும் இருமல் நோய், பைல்ஸ் போன்ற அனைத்து விதமான நோய்களுக்கும் இலவசமாக மருந்துகள் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
ஆயுர்வேதிக்கா சித்தாவா?
இரண்டும் கலந்தே கொடுக்கிறோம்.
ரெண்டும் கலந்தே கொடுக்குறீங்க.
ஆமாம்.
எத்தனை வருஷம் அனுபவம் சார்?
எங்களுடைய அனுபவம் வந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் எங்களுடைய அனுபவமாக இருக்கிறது.
நோயாளிகள் வந்து உங்களை தேடி வந்து நீங்க அவங்கள வந்து பார்த்துட்டு தானே மருத்துவம் கொடுக்குறீங்க?
மருத்து பார்த்தும் கொடுப்போம், இல்லாட்டி ஆன்லைன்ல வீடியோ காலில் அவங்களுடைய உடல் நலத்தை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி மாத்திரை மருந்துகள் பார்சல்லையும் அனுப்பி வைக்கிறோம் மேடம். இப்போ எங்க நேரடியாக வரும்போது நாடி பார்ப்போம்.
அப்ப
வாதப்பித்த கபம் என்று சொல்லக்கூடிய அந்த நாடி வகைகளை பார்த்து அவங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப, அவங்களுடைய அணுகுமுறைகளுக்கு ஏற்ப, உணவு முறைகளுக்கு ஏற்ப நாங்கள் அதையெல்லாம் விசாரித்து அதுக்கேற்ற மாதிரி மருத்துவம் செய்வோம், மருந்துகளும் கொடுப்போம்.
முக்கியமாக மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னா என்ன விழிப்புணர்வு கொடுப்பீங்க சார்?
விழிப்புணர்வு வேணும் கண்டிப்பா. கண்டிப்பாக வந்து முதல்ல உடல் நலம் பேண வேண்டும். நல்ல இயற்கையான முறையில இயற்கையான முறையில விளைவித்த காய்கறிகள், பழங்கள் இவையெல்லாம் சாப்பிடணும். அதே மாதிரி அதை கொண்டு போகணுன்ற நோக்கோடு நான் health and wealth agro farm என்கின்ற ஒரு இருபத்தைந்து ஏக்கர்ல பண்ணை வைத்து இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். அந்த இயற்கை விவசாயத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய பாரம்பரிய நெல் ரகங்கள், கருப்பு கவுனி, தூய மல்லி, மைசூர் மல்லி போன்ற அனைத்து விதமான பாரம்பரிய நெல் ரகங்களும் பயிர் செய்து வருகிறோம். இவையெல்லாம் மக்கள் பணியாக எங்களது அறக்கட்டளை மேற்கொண்டு வருகிறது மேடம்.
இப்ப சிறுதானியங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மக்கள் மத்தியில இப்ப அதிகமா இருக்குது
சிறு நிச்சயமாக நிச்சயமாக கொரோனாவுக்கு அதுக்கப்புறம் கொரோனா நடந்து முடிஞ்ச உடனே மக்கள் ஏகப்பட்ட விழிப்புணர்வு பெற்றிருக்காங்க. சிறுதானியங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் அதை வைத்து என்ன பண்றாங்கன்னா காசு அதிகமா இருக்குதுன்ற சாதாரண மக்கள் வந்து எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. அப்படி இருந்தாலும் இப்பொழுது எங்களை போன்ற இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் இயற்கையில் ஈடுபாடு இருக்கிறவங்களாம் அந்த சிறுதானியெல்லாம் சாதாரண விலைக்கே கொண்டு வந்துறோம் அப்படின்ற முயற்சியில இறங்கி இருக்கிறோம். சுமார் ஒரு அறுபது ஏக்கர்ல நான் இயற்கை விவசாயம் செய்துட்டு வரேன். அந்த இயற்கை விவசாயத்துல விளைஞ்சதெல்லாம் இந்த நிறைய பேருக்கு இந்த மாதிரி இலவசமாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆலோசனைகளும் சொல்றோம். விவசாய சேவை மையம் ஒன்றை நிறுவி அதன் மூலம் விவசாயிகளுக்கும் ஆலோசனை சொல்லி செய்கிறோம். முதல்ல உடல் நலம், அப்புறம் வந்து நம்மளுடைய மனவளம், அதுக்கான மனவளத்துக்கு கூட மனவளக்கலை பயிற்சியும் கொடுத்து வருகிறோம்.
சார். இப்ப ஆங்கில மருத்துவத்தை தேடிதான் மக்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆயுர்வேதிக் சித்தான்றது ரொம்ப ஸ்லோவா ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஃபீல் இருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
உண்மைதான் மேடம். ஆங்கில மருத்துவம் உடனடி தீர்வு, சித்த மருத்துவம் வந்து நோயினுடைய மூல காரணம் என்று சொல்லக்கூடிய அந்த மூலத்தை கண்டறிந்து வராமல் தடுப்போம் தான் அறிவாளி என்று சொல்வார்கள். புயல் வரும் முன்னே தடுப்போம் தான் அறிவாளின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்றாற் போல நோய்கள் வருவதற்கு முன்பே சில ஆலோசனைகளை கொடுப்போம். அந்த ஆலோசனைப்படி உணவு முறையில் மாற்றம் வேண்டும், நடைமுறையில் மாற்றம் வேண்டும், பழக்க வழக்கங்களில் மாற்ற வேண்டும். அதெல்லாம் கொண்டு வந்துட்டுக்கு அப்புறம் தான் நோயே வராம தடுப்பு தான் எங்களுடைய குறிக்கோள். தவிர நோய் மருந்துகளை விற்பனை செய்து அதன் மூலம் வாழ்க்கை நடத்த வேண்டும், அதன் மூலம் பொருளாதார முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. சித்த மருத்துவம் என்பது நம்முடைய அஞ்சரை பெட்டியிலே இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டிலும் அம்மாக்கள் ஆயாக்கள் அப்போதெல்லாம் மருத்துவ வச்சியா தான் இருந்தாங்க. அதுபோல மீண்டும் அந்த மாற்றங்கள் வர வேண்டும். பாரம்பரிய நெல் ரகங்களை உணர வேண்டும், தானிய வகைகளை சாப்பிட வேண்டும். இது போன்ற இயற்கையோடு இணைந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஐயா நம்மாழ்வார் சொல்லியது போல இரண்டு வாழை மரம், இரண்டு மாடு, இரண்டு முருங்கை மரம், இதையெல்லாம் இருந்தால் ஒரு தற்சார்பு பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டு மக்களிடம் நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம்.
தமிழ்நாடு Press and media reporters யூனியனுடைய நிறுவனர் தலைவர் அன்புக்குரிய
sir, ஆனாலும் கூட கேன்சர் மாதிரியான பெரிய நோய்களுக்கு தீர்வு இதுல இல்லை தானே சார்?
கேன்சர் மருந்துக்கு நிச்சயம் தீர்வு இருக்கிறது மேடம்.
இன்பத்தமிழவன் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் விழாவில் பங்கேற்றிருக்கிற, வாழ்த்துக்களை எனக்கு பரிமாற்றி இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த ஆண்டு இதே போன்ற ஒரு பிறந்த நாள் விழாவில் நான் பேசி பேசியதை ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு தலைவர் நினைவுபடுத்தினார்.
எப்பன்னா அந்த ஒண்ணு முதலாம் ஸ்டேஜ் என்று சொல்லுவார்கள். அந்த ஒன்றாவது ஸ்டேஜில் இருக்கும் பொழுது அது கேன்சர் என்று அறிந்து கொண்டால் அதற்கேற்ற மருத்துவம் நிச்சயமாக நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு மருத்துவம் இந்த சித்த மருத்துவத்துல இருக்கிறது, நோய்களுக்கான மருத்துவம். மற்றபடி எல்லா நோய்களுக்குமான மருத்துவம் இருக்கிறது. ஆனால் இவர்கள் கேன்சர் என்கின்ற அந்த நோய் தெரியாமல் இருப்பதால் அது stage one two three four போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமான கடினமான காரியம்தான்.
சார், அடுத்த ஆண்டு உங்களுக்கு பிறந்த நாள் பரிசாக அந்த வழக்கில் ஒரு பெரிய வெற்றி பெற்று தருவோம் என்று சொன்னோம்.
ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால் அதற்கான மருத்துவம் சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதா மருத்துவத்திலும் இருக்கிறது.
அது ஓரளவுக்கு நெருங்கி இருக்கிறது.